வணக்கம். ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து வேலனுக்கு மனைவியாக வேலாயி என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஆமா, இந்த மனச போனா போன இடம், வந்தா வந்த இடம், எங்கத்தான் போனா என்னத்தான் போனா ஒண்ணுமே புரியல. ஏமா எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்களா? என்னடி சிரிக்கிறீங்கன்னு பார்த்து நான் எனக்கு கேவலமாக ஏங்க ஓ இங்க பாருக்க, எங்க வீட்டுக்காரர் பாத்தியா? யாரா ஏங்க பெட்டிக்கார, எங்க வீட்டுக்காரர் பாத்தியா?
என்னம்மா? உங்க வீட்டுக்காரர் இந்த பக்கமா தான் வந்தாரு. அது ஒரு பாரு தெரிஞ்சு பாருங்க, ஏறி பாரு போ.
சரிங்க, உங்களை பார்த்த உடனே எனக்கு வெக்கமா இருக்குது.
ஏமா என்னாச்சு?
உங்க மேல
என் மேல
ஒண்ணு போக. ஓ மாமா,
காக்கா கட்டுறா அப்படிது.
மச்சான் உன்னை தாண்டறியா?
ஏய், ஏறி மெச்சி தாண்டல பாரியா? ஏறி வா.
ஐயோ எங்க வீட்டுக்காரு?
ஐயோ, ஆமா, உங்க வீட்டு காரு வாடகை காரு. ஏய், மேல ஏறி நிக்கிட்டா?
ஏன் என்னய்யா?
என்னடா மேல ஏறி நிக்கிட்டாடா?
நான் பாறாங்க நினைச்சேன்.
ஏன் தாலி கட்டினா அப்ப தெரியா பாருங்களா வீட்டுக்காரனே?
அப்ப தெரியாம தாலி கட்டிக்கிட்டு தாலி கட்டிக்கின்னு இல்ல இல்லையா?
தெரியாம அதெல்லாம் மாட்ட கச்சை தச்சா இல்லையா? கச்சை தரல, கை வச்சுட்டு வந்துக்கிற.
யோ என்னய்யா எடுத்துன்னு வரல.
ஏய், கச்சை தச்சா இல்லையா? எடுத்துக்கிட்டு வரலையா?
ஆமா,
அடியம் படம் ராக்கோல். டேய், அடிக்கட்டு வரேன் நேரம். ஏய், என்னத்து கத்துற?
அடிச்சுன என்னத்த?
நான் இப்ப மேல வச்சேன், நான் மேல வச்சேன், கையை மேல வச்சேன்.
யோ இல்ல அடிச்சுன.
ஏன் ஊரை ஒண்ணா கூட்டுற? அடிக்கிறதுக்கு முன்ன ஊரை ஒண்ணா கூட்டுற. அடி ராஸ்கோல், ஒபத் ராஸ்கோல், உன் பெரியப்ப வீட் கோல், உன் சித்தப்பா பால்வாடி கோல், உன் ஆத்தா இன்னைக்கு பொழுது கட்டுறேன்டி, பொழுது கட்டுறேன் அம்மாவளை. யாரவன் என்ன போ போ,
ஏய், எங்க அப்பா அவரு.
என்ன ஒரு ஆட்டமா போ போன்றான்?
யோ எங்க அப்பா அவரு.
பாரா ஒண்ணு இன்னைக்கு பொழக போட்ட பாரா. ஏன் அடிக்காச்சு வர நேரமா? நான் காத்திருப்பேன் நேரமா? என் மாவளை வளாச்சி சேர்ந்து பாரு, வளாச்சி மாவளை குமுறு குமுறு
ஐயோ அம்மா, அம்மா அடியாத்தாடி.
வாய முறியிலக்கா அடியே.
ஏன் ஆம்பளையா திரும்ப ரமேஷ் சுத்தமான லக்காடி.
நான் லக்காடியா? ஏய்,
என்ன சும்மா இருந்த வாங்கி
அடிக்கிறானே. வாத்தா பல்லு கொட்டி போது இருந்தீங்க.
இரும்போ எங்க முனையோ,
முனையோ இரும்போ எங்கு முனையோ.
அம்மா தண்ணி குடிச்சாருமா.
இரும்போ எங்க முனையோ, உன்னால தெரியலையே, இரும்போ எங்க முனையோ.
என்னப்பா நான் செத்தா புட்டம் ஒப்பாரி வச்சுக்கிறா?
நான் பொண்ணா பிறந்த கொல்ல,
ஆமா, காஞ்சிபுரம் பக்கத்துல நத்த கொல்லு.
நான் நத்து கொள்ளலடா, காஞ்சிபுரம் பக்கத்துல மாடி பாக்கட்டேன் நானு.
நத்த கொல்லு இல்லையா? திருக்காவேரி பாக்குமா? காஞ்சிபுரம் பக்கத்துல கிடைக்குது மாதிரி பாக்க சரியா நடக்குது. உமா தாலி அழகா.
நான் பொண்ணா பிறந்த கொல்லு,
ஐயா
இந்த ஊர்ல ஒரு குடி மண்ணா பிறந்திருந்த இந்த ஊர் உடையாரு என்னை தட்டி பானை செஞ்சிருப்ப.
பார்த்தா இது குடும்படா, பாரிஸ் குடும்பம் போயிங்க. என்னையா கேட்ட நான் செத்து விட்டு போய் ஒப்பாரி வச்சுக்கிறா?
அட பாவியா, எனக்கு காலு வலிக்குதடா.
உனக்கு காலு வலிக்குதாடிய.
அட கண்டவனுக்கு பிறந்த பையா,
கண்டவனுக்கு பிறந்த பையனா?
அட பாவி, நீ நல்லா இருப்பியா? சும்மா இப்படி அடிக்கிறிய நியாயமா?
யாரு யாரு
எங்க போனோம் தானே கேட்டேன். எங்க என்ன படித்த நீதான்
யாரு? கண்டவனுக்கு கண்டு போ, அப்படியே போ, அவனா கூட போ. அப்பா நம்ம அவனா கூட போடிய. அவன் இட்டு போய் ஏத்துவான், பஸ்ல ஏத்துவான்.
பெருமா. யோ ஏதுயா என்னய்யா?
ஓய், காலையில வீட்டு வேலை செஞ்சு கச்சா காலையில எங்கடி போயிட்ட?
யோ வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்குது?
யாரோட பேசி வந்த? எவனோ பார்த்துட்டு வர, எவனோ பார்த்துட்டு வர. மூடு மூடு மூடி குடும்பம் பண்ணு.
யோ வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்குது?
என்னடி வேலை?
யோ வீட்டுல போடுறது போட்டுப்படியே கிடக்குது. உக்கா வச்சுக்கிறல, என்ன வேலை செய்யற?
ஆமா, எங்க அக்கா
உனக்கு தண்டத்துக்கு உட்கார வச்சுக்கிறேன், என்ன வேலை செய்யற?
யார் செய்யறா?
ஏன் என்ன?
எங்க அக்கா தங்கச்சில செய்து நான் யாரு உன்னை கல்யாணம் பண்ண வந்தேன்? நான் யார் உன்னை கல்யாணம் பண்ண வந்தேன்? கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது? 10 வருஷம் ஆகுது.
யோ 10 வருஷம் கல்யாணம் ஆச்சு.
ஆமா,
இந்த வாழ்த்துல ஒரு புழுவ ஒரு பூச்சை என்ன இருக்குது சொல்லுங்க.
இதோ பறக்குது பாரு, இதோ பறக்குது, எடுத்து விட்டுக்கோ.
அது இல்லையா?
இல்லைன்னா டெய்லி காப்பி அரிசி ஊற வச்சு புடுவ புடுவ பூச்சை பிடிக்கும்.
அது கிடையாதுயா. இந்த வாழ்த்துல ஒரு குழந்தை தான் உண்டா? என்ன இருக்குது சொல்லு. குடிச்சிட்டு குடிச்சிட்டு எதிர திரும்ப போய் படுத்துக்கிறேன்.
என்ன இது அநியாயம் ஆகுது? இன்னைக்கெல்லாம் வேற வெட்டுறேன், உடம்பு பேசுறாங்க. காலையில ஒரு கட்டிக்கு சாப்பிட்றேன், சித்தரும்பு சீண்ட மாதிரி இருக்குது, அதுக்கு மேல ஒரு கட்டிக்கு போடுறேன், கட்டரும்பு நோண்ட மாதிரி இருக்குது. மத்தியானத்துக்கெல்லாம் ஆப் ஆகி போகுது. எங்க படுக்கிற ஏதா படுக்க தெரியல, எதுவும் தெரியுமா போய் படுத்துக்கிறேன். குழந்தை இல்லைன்னா நான் ஒரு பையனா, நான் தான் திருமலை படுத்துக்கிறேன். நீ எழுப்பி வேலை வாங்கி வச்சுட்டானே.
யோ
நிலம் போயிது, ஓட்டுறவன் சரியா தான் ஓட்டுறான். நிலம் போயிது, நான் என்ன பண்ணுவேன்?
யோ 10 வருஷம் திருமணம் ஆச்சு உனக்கு எனக்கும்.
ஆமா,
கல்யாணம் ஆனதுல என்ன சுகத்தை கண்ட நானு.
முன்னாடி வாங்கி போடல, என்ன பட்ட பட்டியா மாட்டி வச்சுக்கிறேன்?
யோ என்ன வாங்கி போடுக்கிற வீட்டுல?
என்ன முன்னாடி குறை வச்சுக்கிற?
ஏதியா இது பக்கத்து வீட்டுக்கார கம்பளியா இது? யோ மானம் இல்லை உனக்கு?
வர விடுற கம்யூனிட்டி வாங்கி வர விடணும்டா.
என்னப்பா
வர விடுற கம்யூனிட்டி ஒழுங்கா வர விடணும்.
நீ எட்டு மாதிரி எங்க ஒரு அதை விடு போ. போடா, உன் வேலையை பாருங்கடா. அடுத்த வீட்டு கத்திக்கு ஏன்டா வரீங்க? அந்த கறி குஞ்சு போய் உன் வீட்டு கத்திக்கு நான் வரணடா. காலையில வச்சிருந்தா உன் குடும்பத்துல தகராறு.
யோ இங்க பாரியா, இனிமே உங்களை வாழற மாதிரி கிடையாது.
சரியா?
இனிமே வாழ போறது இல்லை.
ஏய், தெருவால வச்சு போனா தோட்டால பத்து வருவேன். வேலையை பாரு.
யாரு உனக்கு?
கொண்டை காட்சி போனா பின்னல் காட்சி போடி உங்க மாட்டர்.
யோ நான் எங்க ஊருக்கு இப்ப போனேன்னா எங்க ஊர் பசங்களுக்கு எல்லாம் பொங்கல் வந்த மாதிரி.
ஆமா ஆமா, இளைஞருக்கெல்லாம் பெரும்பொங்கல் அந்த மாரி அந்த மாரி வளர்ச்சி கண்டுக்கிறவங்களால.
ஆமா, யாரு நானு? என்ன பார்த்து
குடும்பம் பண்ண பொண்ணு பொண்ணு அனுப்பிடுறா.
பாரு எப்படி?
அனுப்பிடாது, பொண்ணு அனுப்புடா.
என்னடா இன்னைக்கு தலைகால் இல்லடா ஆடிக்கிற?
என்னடா
ஏய், இப்ப என்ன உன் மண்ணை இட்டு முன்னுமா?
ஆமா
உன் மண்ணை இட்டு முடு, உன் மொண்டாட்டி விட்டு.
ஐயோ அறிவில்லை உனக்கு,
ஏய்,
ஏய், மாமியார் சேர்த்துக்கினா மாடு கண்ணு சேர்ந்தா
என் முன்னாடி யாரு?
அக்கா இல்லை உனக்கு.
உக்காதானா?
மாமியார் அக்கா ஏன்டா பாக்குற மாமியார்?
உக்காடா. ஏய், என் முன்னாடி உக்காதானா?
ஆமா ஆமா, கம்யூனிட்டி சோறாக்கி போட்டு கேட்டுண்டா.
உக்காதானா கட்டிக்கிறா? உக்காத கட்டி மாதிரியா?
திட்டு புத்திக்கு திட்டு நடப்பு, என்ன நேரமும் திட்டு புத்தி தான்.
யோ இனிமே உனக்கு எனக்கு செட் ஆகாது. இப்ப தாலி அறுத்துட்டு
செட் ஆகலாம் கூட பரவாயில்ல, 5 கிலோ சிமெண்ட் வாங்கியாலும் செட் ஆகிக்கலாம். போட்டு கலந்துட்டுனா செட் ஆகிடும். குடும்பம்னா சண்டை சச்சரவு தான் செய்யும்.
சரி இருக்கதான் செய்யும்.
காலையில எழுந்து வந்து 5 சமயம் விரல் வெட்டினேன். வேலையோட கையை தந்தானே அதை எடுத்து போய் வித்துட்டு அரிசி பருப்பு வாங்க முடியும்.
யோ நீ வேலையோட எடுத்து வந்து கொடுத்தா நான் கஞ்சி காசு முடியும்.
ஓ, என் மேலே தப்பு இருக்குதா?
ஆமா, போன போன இடம் வந்த வந்த இடம்.
கணவன் மனைவி விட்டு கொடுத்து போன சரிதானா?
ஒரே ஒரு பொருளை வாங்கிட்டு வர முடியல. ஒரு கடைக்கு போய் சீக்கிரம் வர மாட்டேன், அரிசி வாங்கிட்டு வர மாட்டேன். என்ன எப்படி சாப்பாடு செய்யறது நான்?
நான் கடைக்கு போலாம் தான் போறேன். மளிகை சாமான் வாங்கிட்டு 100 ரூபாய் கம்மி ஆகுது அவன்னா கேட்டாக்கா மளிகை சாமான் வாங்குறதுக்கு 100 ரூபாய் தரமாட்டேன், ஒன்னா கட்டி வாங்கி தரேன்றான். நான் என்ன பண்ணுவேன்?
கேட்டுக்கம்மா கதைய. கஞ்சி எடுத்துட்டு வந்து ஆள் கேட்கறான். கேட்டா கட்டிங் குடிச்சிட்டு வான்னு சொல்றான்.
கட்டி சாப்பிட்டு மனசு மாறி போகுது. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தோட்டா மறுபடியும் ஒரு கட்டிக்கிட்டா.
சரி யோ இங்க வா, ரெண்டு பேரும் சண்டை போடுறதுலாம் போதும்.
ஆமா ஆமா, வேற தூக்கிட்டு தெரு தெருவா வித்துட்டு மளிகை சாமான் வாங்கிட்டு வீட்டுக்கு போவான்.
இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேற வித்து, ஆமா வித்துட்டு சாப்பாடு செய்யும்.
நேரம் ஓடு ஓடு ஓடு.
புள்ள கொடுப்பாங்கன்னு பாக்குறேன், யாரும் கொடுக்கல. மாமா உன்னைதான் மொச்சு மொச்சு பாக்குது மாமா
லட்சங்கள் லட்சங்கள் லட்சங்கள்.
பவர் பேங்க்
உடஞ்சே போச்சு,
பச்சிச்சு
உடஞ்சே போச்சு.
கையில் வச்சிரு அப்படியே.
பெருமாளப்பா
அதை எடுத்துரு, அதை எடுத்து மாற்றிக்கோ.
உட்காருங்க, ஒரு 5 நிமிஷம் நான் முடிச்சிருப்போம்.
மாமா ஊர் நான் பாக்குறது வந்து நான் கிட்ட பைத்தியம் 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 பைத்தியம். நீதான் பைத்தியம், நீதான் பைத்தியம், பைத்தியம் பைத்தியம்.
ரைட்டு மாமா புடிச்சு கெட்டிமா புடிச்சுக்கோ.
என்ன பண்றது, நேரம் இல்லையம்மா.
கெட்டிமா கெட்டிமா புடிச்சுக்கோ.
தப்பா நினைக்காத.
வா வா
எங்க பாருங்க, எங்க பாருங்க. நாடுங்க வாங்க.
என்னப்பா என்னம்மா பைத்தியம்.
பைத்தியம் நீ பைத்தியம், பைத்தியம்,
அம்மா உட்காருங்க உட்காருங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காருங்கம்மா. கடைசி காட்சி ரொம்ப அருமையா இருக்கும், உட்காருங்க.
யாரும் இல்லை விளையாடு அம்மா உள்ள பின்னாடா. I know a face, a lovely face, as full of beauty, as soft yes. Hey, mom, பாக்குது. God bless mummy, God bless daddy, God bless teacher. சரியா?
ஏய் வேலாயே, வேலையே எங்க தான் போனா தெரியல.
ஐயோ
ஏ பைத்தியம், நீ பைத்தியம், நீ தான் பைத்தியம், நான் தான் பைத்தியம், நீ
யாரு யாரு
நீ பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
தான் பைத்தியம், நான் தான் பைத்தியம். ஏ பைத்தியம்,
யார் நீ? சிரிக்காது பைத்தியக்காரசி.
ஏ பைத்தியம், நான் தான் பைத்தியம், நான் தான் பைத்தியம்.
ஐயா ஐயா, என்னங்க
ஐயோ, கொல்லி கட்டி எடுத்து தலையை சொஞ்ச கதி ஆகி போச்சு.
புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா,
சொல்லு.
தனி ஐயோ,
ஐயோ புள்ள கொடு மாமா,
ஓ
அதில தண்ணி நாங்க வேதனை பட்டு கிடக்குறோம்.
புள்ள கொடு மாமா, புள்ள, ஐயோ புள்ள கொடு மாமா, ஐயோ கொடு மாமா.
ஐயோ, நான் இதுதான் தரமாட்டேனா? நான் வச்சுக்கிறாடி இல்லைன்ற என்ன ரோதனையா போச்சப்பா, என்னால முடியாதெல்லாம் கேக்குறாளே.
மா,
அப்பா அம்மா வேணாமா, அப்பா அம்மா வேணாமா,
ஐயா ஐயா,
என்ன கபடி ஆடுற மாதிரி கேட்டுக்கிறா?
யாரு?
அப்பா அம்மா வேணாமா, புள்ள வேணாம், புள்ள வேணாம்.
என்னங்க உள்ளையா? என்னங்க பழுத்து இது லூசு.
லூசு பைத்தியம், பைத்தியம்,
யார் பைத்தியம்?
ஐயோ ஐயா, நான் பைத்தியம்.
அந்த பைத்தியமே பரவாயில்ல, இந்த பைத்தியத்தை அந்த மாதிரி நான் பேஜாரு போறேன்ப்பா. போற இடமெல்லாம் பைத்தியம் லூசு மெட்டலா மாட்டு நமக்கு.
யார் பைத்தியம்? நானா பைத்தியம்?
சும்மா சும்மா.
ஓ
யார பைத்தியம்? நீரா பைத்தியம், நீரா பைத்தியம்.
நீதான் பைத்தியம், நீதான் பைத்தியம்.
பைத்தியத்தை பைத்தியம் நான் ஒத்துக்க வைட்டா இப்ப பாரு.
சொல்லு.
ஹேய், நான் தான் பைத்தியம்.
நான் தான் பைத்தியம் ஒத்துக்கினா பாரு. நம்ம கிட்ட ஒண்ணும் பண்ண முடியாதாவா?
ஹேய், யார் நீ?
ஆமா, யார் நீ?
ஏய் திருப்பி கேளு.
என்ன திருப்பி என்ன கேக்குறா? திருப்பியா?
எப்படி கேக்குது?
யார் நீ?
யோ பைத்தியக்காரத்துக்கிட்ட எப்படி பேசுமா அப்படி பேசிய?
ஐயோ, அதான் கூட சேர்த்து எனக்கு பைத்தியம் பூச்சி பைத்தியம் பாரு. யார் நீ?
ஏய், யார் நீ?
கடவுளே கடவுளே,
ஏண்டி
கடவுளே கடவுளே,
கொடுமை கொடுமை. கோயிலுக்கு போனா
டேடி, உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன?
தலையெழுத்து எனக்கு.
தலையை எழுத்து எனக்கு சொன்னது அப்படி திரும்பி சொல்லுது.
ஐயோ சொன்னது அப்படியே திருப்பி சொல்லிட்டியா? அடா என்ன ரொம்ப போச்சியா?
ஆடா என்ன பாப்பா போச்சு, ஆடா சே, ஆடா.
அடா
என்னங்க?
என்னங்க?
ஐயா ஐயா, என் கம்முனு இல்லையா?
ஐயா ஐயா, ஏன் கம்முனு பாப்பா அடங்க,
பாப்பா அடங்க, என்ன தான் சொல்றது நான்?
என்ன தான் சொல்றது?
அதே தான் அதே தான்.
அதேதான் அதேதான்.
என்ன ஆச்சு உனக்கு?
அதேதான் அதேதான்.
எப்பா அவங்களுக்கு பைக்கு பிடிச்சி.
ஐயோ, ஏய் போடியா போட.
ஏய்
போடியா பாரு. ஏய் டேடியே போடி தருவேன்.
ஏய் தாடியே ஓடி தேருவேன்.
ஏய் அவகிட்ட வாய் கொடுக்குற வாடி. யார் பெத்த குழந்தையே தெரியல, என்ன கொடுமை அனுபவிச்சுதோ இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டுமா ராஜா.
ஐயோ பாவம், ஏங்க எவ்வளவு அழகா இருக்கிறாங்க
அடி சூரத்தனமா காவல் மீறுங்க,
என்ன பண்றது பாரு.
சூரத்தனமா காவல் மீறுங்க.
அவள் மீறிய
ஐயோ கம்மியாச்சு, காலை குத்திட்டாடா, காலை குத்திட்டாமா, காலை குத்திட்டா.
அடி சூரத்தனமா காவல் மீறுங்க,
சூரத்தனமாய் காவல் மீறிய.
சூரத்தனமா காவல் மீறுங்க.